சாய்பாபாவுடைய சரித்திரத்துக்கு போறதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில நான் பார்த்த ஒரு நபரோட கதையை உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். கோயம்புத்தூர்ல எனக்கு வேலை கிடைச்ச புதுசு. அந்த நேரத்துல என் கூட ஒர்க் பண்ண ஒரு கொலிகும் இருந்தாரு. போக போக அவரும் நானும் ரொம்ப க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். அவருக்கு கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது சுத்தமாக கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது கோயம்புத்தூர்ல இருக்கிற நாகசாயி கோவிலை பத்தி நான் கேள்விப்பட்டேன். அந்த நண்பர்கிட்ட நாகசாயி கோவிலுக்கு போகலாம் வர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். கடவுள் நம்பிக்கை சுத்தமாக இல்லாதனால அவர் அந்த கோவிலுக்கு வர மறுத்துட்டாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து கோவிலில் சாமி கும்பிடணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் எங்கூட ஒரு கம்பெனிக்கு வாங்க போதும் அப்படின்னு சொல்லி அவரை கட்டாயப்படுத்தினேன். அவரும் வர்றக்கு சம்மதிச்சாரு. நாங்கள் ரெண்டு பேரும் சாய்பாபா கோவிலில் போய் நின்னோம். நான் சாய்பாபாவை கும்பிட்டுட்டு அவரை திரும்பி பார்க்காம போலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆனால் அவர்கிட்ட இருந்து எந்த பதிலுமே கிடைக்கல. நான் திரும்பி அவரை பார்த்தப்போ அவர் கண்ணில இருந்து தார தாரையா கண்ணீர் கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. நான் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவர் எந்த பதிலுமே எனக்கு கொடுக்கல. அவரை மெதுவா வெளியே கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கேட்டேன், என்ன ஆச்சு அப்படின்னு. அதுக்கு அவர் கொடுத்த பதில், எனக்கு என்னன்னே தெரியல, இந்த சாய்பாபா முன்னாடி நிற்கும் போது எனக்கு திடீர்னு அழுக வந்துருச்சு. என் மனசுல இருந்த ஏதோ ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரியே இருக்குது. இனிமே நம்ம எல்லா வியாழக்கிழமையும் இந்த கோவிலுக்கு வந்து கும்பிடலாம்னு சொல்லி அவரே சொன்னாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நாத்திகரா இருந்த அவரு தீவிரமான சாய் பக்தரா மாறிட்டாரு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாய்பாபாவுடைய சரித்திரத்துக்குள்ள இப்ப போலாம். மகாராஷ்டிரால பத்ரி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு ஏழை தம்பதிகள் இருந்தாங்க. பல கதைகள்ல அவங்களுக்கு வெவ்வேறு பேர்கள் சொல்லப்படுது. ஆனா எந்த பேரு அப்படிங்கிறது யாருக்குமே கிளியரா தெரியல. சில கதைகள்ல சாய்பாபாவுடைய அப்பா ஒரு முஸ்லீம் அப்படின்னும் அம்மா ஒரு ஹிந்து பெண் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பல கதைகள்ல சொல்லப்படுறது சாய்பாபாவுடைய அப்பாவும் அம்மாவும் பிராமணர்கள் அப்படின்னு. உண்மை என்னங்கிறது அந்த சாய்பாபாவுக்கு தான் தெரியும். இந்த தம்பதிகள் குழந்தைகள் இல்லாம ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பல கோவில்களுக்கும் போய் கும்பிட்டு அங்க தியானமும் தவமும் பண்ணி பார்த்தாங்க. ஒரு நாள் நைட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒரே கனவு வந்தது. கனவுல கடவுளே ஒரு ஜோதி ரூபமா வந்து நானே உங்களுக்கு குழந்தையா பிறக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இந்த கனவு வந்த சில நாட்களுக்குள்ளேயே அந்த அம்மா கர்ப்பம் தெரிச்சாங்க. பத்தாவது மாசத்துல ஒரு அழகான ஆண் குழந்தைய பெற்றெடுத்தாங்க. அந்த குழந்தை ராமநவமி அன்னைக்கு பிறந்ததா சொல்லப்படுது. அந்த குழந்தையுடைய ஜாதகத்தை ஒரு ஜோசியர் கணிச்சாரு. கணிச்ச அவரு சொன்னாரு, பிறந்திருக்கிறது சாதாரண குழந்தை இல்ல, தெய்வாம்சம் நிறைஞ்ச குழந்தை.
இந்த குழந்தை உலக நன்மைக்காக பிறந்த குழந்தை, அதனால இவங்க அப்பா அம்மா கூட தங்காது அப்படின்னு அவரு அன்னைக்கே கணிச்சு சொன்னாரு. குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆனப்போ அவங்க அப்பா அம்மாவுக்கு மறுபடியும் ஒரு கனவு வந்தது. அதே ஜோதி ரூபம். நாளைக்கு உங்களைய பார்க்கறக்கு ஒரு முஸ்லீம் பக்கிரி வருவாரு, அந்த பக்ரி கிட்ட குழந்தைய கொடுத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கனவுல அவங்களுக்கு கட்டளை வந்தது. பக்கிரி அப்படின்னா துறவின்னு அர்த்தம். இதை கேட்ட அந்த தம்பதிகள் ரொம்ப கலங்கி போயிட்டாங்க. ஆனாலும் வேற வழி இல்லை, உத்தரவு போட்டது கடவுளாச்சே. அவங்க மனச ஓரளவுக்கு தேத்திக்கிட்டு தயாரா இருந்தாங்க. அடுத்த நாள் மூணு மணிக்கு ஒரு பக்கிரி வந்து நின்னாரு. உங்ககிட்ட இருந்து குழந்தைய வாங்கிட்டு வர சொல்லி கடவுள் எனக்கு உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு அந்த பக்கிரி. அந்த தம்பதிகளுக்கு மனவேதனை இருந்தாலும் கடவுளுடைய கட்டளைக்கு பணிஞ்சு குழந்தைய அந்த பக்கிரி கூடயே அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. அந்த பக்கிரி ஒரு நாள் படுத்த படுக்கை ஆயிட்டாரு. மரணப்படுக்கையில இருக்கும்போது அவருடைய மனைவியை கூப்பிட்டு, இந்த குழந்தைய சேலு அப்படிங்கிற நகரத்துக்கு கொண்டு போ, அங்க கோபால்ராவ் தேஷ்முக் அப்படின்னு சொல்லி ஒரு ஜமீன்தார் இருப்பாரு, அவர்கிட்ட இந்த குழந்தைய ஒப்படைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு இறந்துட்டாரு. கணவனுடைய கட்டளைப்படி அந்த அம்மா கோபால்ராவ் தேஷ்முக் கிட்ட குழந்தைய கொண்டு போய் விட்டாங்க. அந்த குழந்தைய பார்த்த உடனே கோபால்ராவ் தேஷ்முக் சொன்னாரு, போன ஜென்மத்துல இவன் கபீர் தாசனா இருந்தான், அந்த நேரத்துல நான் காசியில ராமானந்தரா இருந்தேன் அப்படின்னு சொன்னாரு. குழந்தைய வாரி அணைச்சு அவருடைய சொந்த பையன் மாதிரியே பாத்துக்கிட்டாரு. இந்த கோபால்ராவ் தேஷ்முக் நேர்மையும் நாணயமும் கண்ணியமும் நிறைஞ்சவர். யானைக்கும் அடிசருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவர் வாழ்க்கையிலையும் ஒரு சோதனை வந்திருந்தது. இவர் எப்பவுமே பெண்களை தெய்வமா மதிக்கக்கூடியவரா இருந்தவர். ஒரு பௌர்ணமி இரவு அவரு சொந்த வேலைக்காக வெளியே போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துகிட்டு இருந்தாரு. அப்போ சீக்கிரமே வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லி ஒரு குறுக்கு பாதையில வந்துகிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல ஒரு மனநிலை சரியில்லாத பொண்ணு அந்த குறுக்கு பாதையில தன்னுடைய ஆடைகளை எல்லாத்தையும் கிழிச்சு வீசிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா. அந்த வழியா வந்த கோபால்ராவ் தேஷ்முக் ஒரு நிமிஷம் அந்த பொண்ணை நின்னு பார்த்தாரு. அவரையும் மறந்து வெங்கடேஷா அப்படின்னு சொல்லி கடவுள் பேரை சொல்லி அவளுடைய அழகை ரசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் தன்னிலைய உணர்ந்தவரா அங்கிருந்து வேகமா அவரு வீட்டுக்கு வந்துட்டாரு. அவரு எவ்வளவோ தூங்க முயற்சி செஞ்சும் அவரால் தூங்க முடியல. ஏன்னா அந்த குற்ற உணர்வு அவரை பாடா படுத்த ஆரம்பிச்சிருச்சு. நான் கடவுள் பேரை சொல்லி எவ்வளோ பெரிய தப்ப பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரு ரொம்பவும் வேதனைப்பட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு ஊசி எடுத்துட்டு போய் அவரு பூஜா அறையில நின்று ரெண்டு கண்ணையும் ஊசியால குத்திட்டாரு. அதுக்கப்புறம் கடவுளே ஒரு வைத்தியரா வந்து அவருடைய கண்ணை ரெண்டும் குணப்படுத்திட்டாரு. கோபால்ராவ் தேஷ்முக் ஒரு ஞானியா இருந்ததுனால அவரு கூட நிறைய சீடர்களும் இருந்தாங்க. அவர்கிட்ட இருந்து நிறைய ஞான விஷயங்களையும் கத்துக்கிட்டாங்க. அதுல வெங்குசா அப்படிங்கிறவருக்கு அதிக ஞானம் இருந்தது.
கோபால்ராவ் தேஷ்முக் கிட்ட இருந்து வளர்ந்துகிட்டு இருந்த அந்த பையன் நம்ம சாய்பாபா தான் அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. வெங்குசாவால ஈர்க்கப்பட்ட நம்ம சாய்பாபா அவரையே தன்னுடைய குருவா ஏத்துக்கிட்டாரு. சாய்பாபா மட்டும் இல்லாம வெங்குசாவுக்கு வேற சிஷ்யர்களும் இருந்தாங்க. சாய்பாபாவுடைய தீவிர குரு பக்தியை பார்த்த வெங்குசா சாய்பாபாவுக்கு சில தேவ ரகசியங்களை சொல்லி கொடுத்தாரு. இதை பார்த்து பொறாமப்பட்ட ஒரு வெங்குசாவுடைய சிஷ்யன் ஒரு செங்கல்ல தூக்கி சாய்பாபா மேல எரிஞ்சான். வெங்குசா தன்னுடைய சக்தியால அந்த கல்லை அந்தரத்துல நிக்கிற மாதிரி பண்ணிட்டாரு. அந்த பையன் மறுபடியும் ஒரு செங்கலை எடுத்து சாய்பாபா மேல எரிஞ்சப்போ வெங்குசா அதை தடுத்தாரு. அது அவர் தலையில அடிச்சிருச்சு. உடனே நம்ம சாய்பாபா துணியை கிழிச்சு குருவோடைய தலையில கட்டு போட்டாரு. அதே நேரத்துல செங்கலை எரிஞ்ச பையன் செத்து கீழே விழுந்தான். குரு சாய்பாபாவை பார்த்து சொன்னாரு, நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, எனக்கான விதி வந்துருச்சு. அந்த நேரத்துல ஒருத்தர் ஒரு மாட்டை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாரு. அந்த மாட்டுக்காரரை கூப்பிட்டு கொஞ்சம் பால் வேணும் அப்படின்னு கேட்டாரு வெங்குசா. அதுக்கு அந்த மாட்டுக்காரர் சொன்னாரு, சாமி இது ஒரு மலட்டு மாடு, இது பால் கறக்காது அப்படின்னு. வெங்குசா மாட்டோடைய கொம்புல இருந்து வால் வரைக்கும் தடவி விட்டாரு. அது வரைக்கும் பால் கறக்காத அந்த மாடு பால் கறக்க ஆரம்பிச்சுது. அந்த பாலை சாய்பாபா கையில கொடுத்து வெங்குசா சொன்னாரு, இது வரைக்கும் நான் செஞ்ச தவம், பக்தி, யோகம் எல்லாமே உனக்கே தர்றேன், உலக நன்மைகளுக்காக அதை பயன்படுத்து அப்படின்னு சொன்னாரு. அப்போ மற்ற சிஷ்யர்கள் ஓடி வந்து வெங்குசா கிட்ட சொன்னாங்க, இறந்து போன அந்த மாணவனை மறுபடியும் உயிரோட எழுப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கு வெங்குசா சொன்னாரு, என்னுடைய சக்தியை எல்லாமே நான் இவங்கிட்ட கொடுத்துட்டேன், இனிமே இவன் நினைச்சா மட்டும்தான் அவனை உயிரோட எழுப்ப முடியும் அப்படின்னு. இத சொல்லிட்டு சாய்பாபா தலையில கைய வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வெங்குசா இந்த உலகத்தை விட்டு போயிட்டாரு. சாய்பாபா தன்னுடைய கையில இருந்த பாலை எடுத்து அந்த இறந்து போன சிஷ்யன் மேல தெளிச்சாரு. அவன் மறுபடியும் உயிரோட வந்துட்டான். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சாய்பாபாவுக்கு முழு சித்திகளும் கிடைச்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடைய கண்டினியூஷனை நான் அடுத்த வீடியோல பதிவிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.